நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளோடு தமிழ் அன்னையின் திருமேனிக்கு தினமணியாய் நவமணியாய் கவிகள், கட்டுரைகள், கலைகள் என தொடர்ந்து பணி தருகின்ற தமிழ் அன்னைக்கு இன்றைக்கு கண்ணீர் மாலை கவிக்கோவின் வழியாக ஒப்படைக்கின்ற திருநாள். தமிழகத்தின் திசையெங்கும் வந்திருக்கும் வாசக உள்ளங்களுக்கும் கவிதை உள்ளங்களுக்கும் இனிய வணக்கமும் வரவேற்பும். இசை உலா, இலக்கிய உலா, கலை உலா என்று கலா ரசிகனாக திசையெட்டும் சென்று வாசக உள்ளங்களை நேரில் சந்திக்க வரும் தினமணியின் ஆசிரியர் வைத்தியநாதன் இப்பொழுது நம் முன்பு வருகிறார்.
தினமொலிக்கும் தினமணியின் அழைப்பை ஏற்று கவிபாட வந்திருக்கும் கவிஞர்களுக்கும் கலந்து கொள்ள வந்திருக்கும் அன்பர்களுக்கும் சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்கு கவிதாஞ்சலி. கவிக்கோ மன்றத்தில் கவிக்கோவுக்கு கவிதாஞ்சலி. கவிக்கோவுக்கு கவிஞர்கள் செலுத்தும் கவிதாஞ்சலி. வேருக்கு விழுதுகள் வணக்கம் செலுத்தும் கவிதாஞ்சலி. தமிழ் கவிதைக்கு புதுப்பாதை இட்டவரின் பொதுப்பாதையில் பயணிக்கும் புதுக்கவிஞர்கள் செலுத்தும் கவிதாஞ்சலி. கவிக்கோ என்று பூவுலகம் பாராட்டியும் பிடிவாதமாக கடைசி வரை அப்துல் ரஹ்மானாக மட்டுமே ஆளுமையாய் வலம் வந்தவர். பட்டங்களையும் பெருமைகளையும் எட்டி நிற்கச் சொல்லிவிட்டு பாட்டெழுதும் பாவலனாய் பெருமையுடன் பவனி வந்தவர். மூச்சுக்கு 300 கவிதைகளை மேதினியே மெச்சும் வண்ணம் வீசுகின்ற வித்தகம் இருந்தும் மெட்டுக்குள் கருத்தரித்து மெல்லவே இடுப்பு நோக துட்டுக்காக கவிபாட மாட்டேன் என்று எட்டி நின்றவர். அம்மி கொத்த சிற்பி எதற்கு என்று தள்ளி நின்றவர். உலகத்தை தமிழுக்கும் தமிழை உலகத்துக்கும் அறிமுகம் செய்தவர். அவர் மரபை மறுதலிக்கவும் இல்லை, புதுமையை புறக்கணிக்கவும் இல்லை. ஆனால் பழையன களையாமல் புதியன புகுத்தியவர். காவடி சிந்துக்கும் கஜலுக்கும் ஜுகல்பந்தி நடத்தியவர். வாழ்வின் மர்மங்களை பிடிக்க வீசும் வலைதான் கவிதை என்றார். கொஞ்சம் கொஞ்சமாய் இறப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை என்றார். பேச்சுக்கு எதிராக நிறைவேற்றப்படும் நம்பிக்கையில்லா தீர்மானம் முத்தம் என்றார். முதுமையை வர்ணிக்க முற்பட்ட போதோ அதில் புதுமை கண்டார். நிமிஷக்கரையான் அரித்த ஏடு, இறந்த காலத்தையே பாடும் கீறல் விழுந்த இசைத்தட்டு, ஞாபகங்களின் குப்பைக்கூடை, வியாதிகளின் மேய்ச்சல் நிலம், காலத்தின் குறும்பால் கார்ட்டூனாகிவிட்ட வர்ண ஓவியம் என்று வடிவம் தந்தார். ஊரலகம் தன்னை கவிக்கோ என்று அழைத்து மகிழ அவரோ ஆண்டுதோறும் ஒரு கவிஞருக்கு கவிக்கோ விருது வழங்கி மகிழ்ந்தார். இந்த ஆண்டு இதே அரங்கில் கவிக்கோ விருது வழங்கியதுதான் அவர் கலந்து கொண்ட கடைசி நிகழ்வு. அன்று கவிக்கோவின் அன்புக்கு அடிமையாகி கவிக்கோ விருது பெற்றவர் இன்று கடவுளின் முகவரி தேடி பால் வீதியில் பயணிக்கும் கவிஞனுக்கு நடத்தும் அஞ்சலி கவியரங்கில் தலைமை ஏற்கிறார். மாஞ்சோலை கிளிகளையும் வேப்பந்தோப்பு குயில்களையும் சினிமா மெட்டுக்குள் சிங்காரமாக உலவவிட்ட கவிக்கோவின் ஆசி பெற்ற அரசவை கவிஞர் நமது முத்துலிங்கம். அவரது தலைமையில் இன்று கவிக்கோவுக்கு கவிதாஞ்சலி. அப்துல் ரஹ்மான் என்ற இலக்கிய விருட்சத்தின் விழுதுகள் வந்திருக்கின்றன. தேவராகம் இசைத்த கவிஞனுக்கு அஞ்சலி செலுத்த கவிதை பூக்களை கண்ணீர் துளிகளில் நனைத்து தங்கள் நினைவுகளை பகர. இது இரங்கற்கூட்டம் என்பதை தயவு செய்து வந்திருப்பவர்கள் உணர்ந்து இந்த கவிதாஞ்சலி நிகழ்ச்சியில் கைதட்டல்கள் இல்லாமல், ஆரவாரங்கள் இல்லாமல், ஆத்மார்த்தமாக நம்மிடமிருந்து பிரிந்தும் பிரியாமலும் அகன்று நிற்கின்ற அந்த கவியரசனுக்கு நாம் மரியாதை செலுத்துவதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். எனக்கு இந்த நிகழ்வு என்பதில் சற்று வருத்தம் அதிகமே உண்டு. மீண்டும் ஒரு முறை இந்த ஆண்டு தமிழ் திருவிழா நடத்த வேண்டும், கவிக்கோ தலைமையிலே அதிலே கவியரங்கம் நடத்த வேண்டும் என்றெல்லாம் கனவு கண்டு கொண்டிருந்தேன். அந்த கனவை பொய்யாக்கிவிட்டு இப்போது கவிக்கோவுக்கு கவியரங்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம், கவிதாஞ்சலி நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ் மண் கடந்த சில மாதங்களாக பல ஆளுமைகளை இழந்து கொண்டிருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக ஆளுமைகள் சரிந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் விட்டு சென்ற இடத்தை நிரப்ப இனி இந்த சமுதாயத்தால் முடியுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனாலும் கூட வெற்றிடம் என்பது இல்லை என்கின்ற இயற்கை நியதிக்கேற்ப அடுத்த தலைமுறை அந்த இடத்திற்கு வந்து அமர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. கவிக்கோ என்கின்ற கவியரசனுக்கு கவிதாஞ்சலி இங்கே நடைபெறுகிறது. இந்த கவிதாஞ்சலிக்கு தலைமையேற்க கவிஞர் முத்துலிங்கம் அவர்களை வருக வருக என்று அழைத்து அவரையும் இங்கே அஞ்சலி செலுத்த வந்திருக்கிற கவிஞர் பெருமக்களையும் என்னுடைய இதயம் கலந்த நன்றியுடன் பெருமிதத்துடன் இங்கே கவிக்கோ அவர்களே இருந்து இந்த கவிதாஞ்சலியை கேட்டிருக்க வேண்டும் என்று உள்ளம் துடித்தாலும் அவரது நினைவஞ்சலியை நாம் நெஞ்சில் சுமந்து கொண்டு பயணிப்போம் என்று கூறி, இங்கே மேடையில் ஏறி கவிதை படிக்க முடியாத அத்தனை கவிஞர்களுக்கும் இந்த மேடையில் நான் விடுக்கும் வேண்டுகோள், கவிக்கோ குறித்த உங்களுடைய கவிதைகளை இங்கே அரங்கிலோ அல்லது கவிக்கோ கவிதாஞ்சலி@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கோ அனுப்பி தாருங்கள். அவற்றில் சிறந்தவற்றை தேர்ந்தெடுத்து கவிக்கோ கவிதாஞ்சலி என்கின்ற புத்தகமாக காலாகாலத்திற்கும் கவிக்கோவின் நினைவை நிலைநிறுத்தும் வண்ணம் புத்தகமாக வெளிக்கொணர நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். நீங்கள் பங்கு பெறலாம். இனிமேல் அரங்கத்தை தலைவர் கவிஞர் முத்துலிங்கம் அவர்களுக்கு நான் கொடுத்துவிட்டு விடைபெறுகிறேன்.
இருந்து முதல்ல பேசுகிறேன். கவிதாஞ்சலி என்றால் ஏதோ சோகமாக பாட வேண்டும் என்று ஒன்று கிடையாது. ஒரு கவியரங்கத்திற்கு எப்படி எழுதி வந்திருக்கின்றோமோ அப்படி எழுதி வந்திருக்கின்றோம். ஆகவே கவிஞர்களின் எழுச்சி மிகுந்த வரிகள் நயமான வரிகளாக இருந்தால் நீங்கள் கைதட்டி பாராட்டலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. இது ஏற்கனவே ஒரு தமிழாசிரியர் சொன்னார் எனக்கு. அந்த வகையில் நான் சொல்கிறேன், ஐயா அவர்கள் மன்னிக்க வேண்டும். புவிக்கோ போற்றும் புலமை மிக உடைய கவிக்கோ அவர்களுக்கு கவிதாஞ்சலி நடத்தும் தினமணி ஆசிரியர் செந்தமிழ் உணர்வை தன் கனகமணி எழுத்தால் நம் கருத்தில் விதைத்து வரும் வைத்தியநாதனுக்கு வணக்கம். முதல் வணக்கம். இலக்கிய செய்திகளை ஏந்தி வரும் நாளிதழில், இலக்கியவாதிகளை சிறப்பிக்கும் நாளிதழில் தலைமையிடம் பெற்றது தமிழ்நாட்டில் தினமணிதான். வைத்தியநாதன் வரவுக்கு பின்னால் தான் இத்தகைய பெருமை ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக அவருக்கு என் இன்னொரு வணக்கம். கவிக்கோவை கௌரவிக்க கவிக்கோ மன்றத்தை கவிக்கோவுக்காக கையளித்த சிங்கப்பூர் முஸ்தபா அவர்களுக்கும் முத்துலிங்கம் என் வணக்கம். பாவச்சந்திரன் வந்திருக்காரா? நாவலாசிரியர், பதிப்பாளர், மேலும் தினமணி கதிருக்கு சிறப்புகள் சேர்ப்பவர். கொலையுதிர் காலம் என்ற தொலைக்காட்சி தொடரில் என்னை பாடல் எழுத வைத்த பாவை சந்திரனுக்கு வணக்கம். அவர்கள் பொறுப்பேற்று நடத்துகின்ற தினமணியில் கொண்டாட்டம் என்ற இதழில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆனந்த தேன்காற்று தாலாட்டுதுங்கிற தலைப்பில் நான் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். ஐயா முன்னாள் துணைவேந்தர் ராஜேந்திரன் அவர்கள் கேட்டால் நான் இதுவரையும் படிக்கலைனாரு. அடுத்த வாரத்திலேருந்து படிங்க, நாளையிலேருந்து படிங்கன்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு நீங்கள் வாங்கி படிக்கணும். அதை விகுதியைப் போல் விளங்காமல் விளைந்த தமிழ்ச்சொல்லின் பகுதியைப் போல் விளங்கும் பாட்டரங்க தோழர்களே, கவியரங்க கவிஞர்களின் கவிதைகளை கேட்பதற்கு செவியரங்க கதவை திறந்து வைத்திருப்போரே, ஆன்றோரே, சான்றோரே, அனைவருக்கும் என் வணக்கம். அண்ணா என்பது பெயர் அல்ல, அது அறிவின் அடையாளம். எம்ஜிஆர் என்பது பெயரல்ல, அது மனிதத்தின் அடையாளம். கலைஞர் என்பதும் பெயரல்ல, அது தமிழின் அடையாளம். ஜெயா என்பது பெயரல்ல, ஜெயலலிதா ஜெயா என்பது பெயரல்ல, அது துணிவின் அடையாளம். எதுக்கும் சபாஷ் சொல்லுங்க. கவிக்கோ என்பது பெயரல்ல, அது கவிதையின் அடையாளம். அவர் மரபு கவிதைகளின் தேவாரம், புதுமை கவிதைகளின் பூபாலம். அந்த ரகுமான் தான் ராமாயணத்திற்கு ஆதாரம். ரகுனா ராமன், மானா மாரிசமான். அந்த ரகுமான் தான் ராமாயணத்திற்கு ஆதாரம். இந்த ரகுமான் தான் கவிதாலயத்திற்கு பூவாரம். தாய்மொழி உருது, தமிழ், ஹிந்தி, அரபி என்று வாய்மொழி பலவினும் வல்லவராய் திகழ்ந்தாலும் தமிழ்த்தாய் மீது தனிப்பற்று வைத்திருந்தார். தமிழ்கவிதை அன்பர்களை தன் கவியால் தைத்திருந்தார். அன்பர்கள் இவருக்கு ஆயிரக்கணக்கில் உண்டு. நண்பர்கள் என்றால் நாட்டில் ஒரு சிலர்தான். இவ்வகையில் வாலியும் இவரும் ஒன்றாவர். அவருக்கும் நண்பர்கள் அதிகமில்லை. அவருடன் என்னை போன்ற ஒரு சிலர்தாம் இருந்தோம் நண்பர்களாய். கவிதையால் தமிழை ககனத்தில் ஏற்றியவர் ரகுமான். கவிதையால் தமிழை ககனத்தில் ஏற்றியவர். கலைஞர் ஒருவரையே கடைசி வரை போற்றியவர். அனைத்து வகை கவிதையிலும் அவர் கொடியை நாட்டியவர். உலக இலக்கிய உணவை அள்ளி ஊட்டியவர். இலக்கண புலமையில் இவர் இமயம் என்றாலும் தலைக்கணம் இல்லாத தமிழ்கவிஞராய் திகழ்ந்தார். அரைகுடக் கவிஞர் போல் ஆர்ப்பாட்டம் செய்யாமல் நிறைகுடக் கவிஞராய் நிமிர்ந்து நின்ற கவிஞானி. சிந்தனை முத்துக்களை தினம் சுமந்த தமிழ் தோணி. கவிராத்திரி நடத்திய கற்பகச்சோலை தேனி. எத்தனையோ கவிஞர்களை ஏற்றிவிட்ட புகழ் ஏணி. இவர் ஆண் வடிவில் அமர்ந்திருந்த அறிவு கலைவாணி. புத்தக ஞானமுள்ள புகழ்கவிஞர் மத்தியிலே தத்துவ ஞானமுள்ள தனிக்கவிஞர் இவர்தான். நேர்மை, சீர்மை, தூய்மை நிறைந்தவர். வாய்மை, உண்மை, மெய்மை மிகுந்தவர். தத்துவ கவிதைகளுக்கு தரிசனம் தந்தவர். சாகாத காவிய புதுவகை சிந்தவர். கைதட்டல் பெறுகின்ற கவியரங்க கவிதை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அந்நாளில் என்னை போன்றோர் இவரிடம்தான் கற்றுணர்ந்தோம்.
கவியரங்க கவிதைக்கு இவரே என் முன்னோடி. நான் அடிக்கடி கவிதை முகம் பார்க்கும் கவித்துவ கண்ணாடி. கவியரங்கில் சிலேடை கைவந்த கலை இவர்க்கு. 67இல் நடந்த அண்ணா கவியரங்கம், 1967இல் நடந்த அண்ணா கவியரங்கம் கவியரங்கங்களுக்கே புகழ் தந்த தமிழரங்கம். சென்னையில் அப்துல் ரஹ்மானுக்கு அதுதான் முதல் அரங்கம். அப்போ அண்ணா பற்றி சொல்லுவார். அப்போ நான் முரசொலி பத்திரிகையில் துணையாசிரியராக இருந்தேன் 66லேருந்து 72 வரையிலும். அந்த கவியரங்கத்தில் யார் யார் பாடினோம்னா, நான், கவிஞர் முடியரசன், கவிஞர் கருணானந்தம், புலவர் ஆடலரசு, புலவர் பொன்னிவளவன், வேழவேந்தன், ரகுமான். அப்போ அண்ணா பற்றி சொல்லுவார். அண்ணா குள்ளம்ல குட்டையில் அதை வச்சு சொல்லும்போது சொல்லுவார். அப்போ காங்கிரஸுக்கு சின்னம் காளை மாடு, கை சின்னம்லாம் அப்போ கிடையாது, சிண்டிகேட் இண்டிகேட் பிரியாத காலம். அதை வச்சு சொல்லுவார். காளை மாடு ரெண்டு கொட்டம் அடித்தாலும் கலங்காத குட்டை நீ, குட்டை குளம். காளை மாடு ரெண்டு கொட்டம் அடித்தாலும் கலங்காத குட்டை நீ, கொட்டும் ஏழை கண்ணீர் துடைக்கும் கை குட்டை நீ. இல்லை, அது மாதிரி கலைஞரையும் சொல்லுவார். நிறையா இருக்குது, நான் நேரம் ஆயிரம் கூட விட்டுட்டேன். கலைஞரை பற்றி சொல்லும்போது சொல்லுவார், வலை வீசி மீன் பிடிப்பவரை வலைஞர் என்போம், வலை வைத்திருப்பவரை வலைஞர் என்போம், அனைத்தும் அறிந்தவரை அறிஞர் என்போம், கொலை செய்பவர்களை கொலைஞர் என்போம். அதனால் கூட்டத்தை கலைப்பவரைத்தானே கலைஞர்னு சொல்லணும். நீரோ கூட்டத்தை கூட்டுகின்றீர், கலைப்பதில்லை. கலைஞரா நீர்? உம்மை கலைஞர் என்று யார் சொல்வார்? நான் சொல்வேன், கலைஞர் நீ, இந்தி கலைஞர் நீ என்பார். மக்கள் பேசாமல் இருப்பாங்க. இந்தி கலைஞர் நீ, இந்தி எழுத்து அடித்தவர், அப்போ கை தட்டுவாங்க. திரையாலே அன்றழிந்த திருநகர் பூம்புகாரை வெள்ளி திரையாலே உருவாக்கி திருநாட்டில் உலவ விட்ட கலைஞனி அப்படின்னு போகும். அப்போ 50 வருஷத்துக்கு முன்னால் கேட்டது மனதில் இருக்குது. முந்தா நாள் ஒரு படத்துக்கு ஒரு பாட்டு எழுதினேன், மூணாவது வரி என்ன எழுதுனேன்னு இப்போ யோசித்து பார்க்குறேன், ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. இந்தி எனும் தீயால், இந்தி எனும் தீயால் இந்தியா எனும் சட்டி வெந்து சுடுகிறது, வீழ்ந்துவிடும், எச்சரிக்கை என்று ரகுமான் அண்ணா கவியரங்கில் அப்போதே எச்சரித்தார். இன்றென்ன நிலைமை? இந்தி திணிப்பு முன்னைவிட வேகமாய் முகம் நீட்டி வருகிறது. முகம் காட்டி இல்லை, முகம் நீட்டி வருகிறது. பல்வேறு மொழிகள், பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு பண்பாடு பரந்திருக்கும் இந்நாட்டில் இம்மொழியைத்தான் திணிப்போம், ஏற்றுக்கொள்வீர் என்றால் இந்திய ஒற்றுமை என்னாகும்? சிந்திப்பீர். இந்தியா சிறந்தது, இந்தியா சிறந்தது, இந்தியா சிறந்தது.
இந்த மந்த புத்தியை மாற்றிக்கொள்ளாமல் பொய்யான முறைகளை போலித்தனங்களை கை ஆண்டதால் அது கடுந்தோல்வி அடைந்தது. அன்னைக்கு கைக்கே அந்நிலை என்றால் கமலாலய பூவுக்கு என்ன நிலை புரிந்து கொள்ள வேண்டாமா? சேவை வரிகள் தேசத்தை பாழ்படுத்தும், GST வரிகள். கவிக்கோவின் கோவை வரிகள் தேசத்தை சீர்படுத்தும். இன்றைய கவிஞர்களில் இவருடைய சிகரத்தை எந்த கவிஞரும் இதுவரை தொட்டதில்லை. விளம்பரத்தால் நிற்காமல் விவேகத்தால் நிற்பவர். இவர் கவிதை பற்றி இப்படி சொல்வார் வாலி: அரபு வழி கவிதையும் தமிழ் மரபு வழி கவிதையும் உனக்கு அத்துப்படி. அரபு வழி கவிதையும் தமிழ் மரபு வழி கவிதையும் உனக்கு அத்துப்படி. ஆயினும் நீ கவியரங்கில் அரபு வழி கவிதையும் தமிழ் மரபு வழி கவிதையும் உனக்கு அத்துப்படி. ஆயினும் நீ அரங்கத்தில் நீ பிரியமாய் ஆடுவது புது கவிதை எனும் குச்சிப்புடிம்பர். அதேபோல் மேத்தாவும் அற்புதமாய் சொல்வார், நீயோ கவிக்கோ, உன் கண்கள் இரண்டும் இலக்கிய விளக்கோ, நீ இருக்கும் இடம்தான் கவி உலகின் கிழக்கோ, உன் காதுகள் தான் எங்கள் கவிதைகளை அளக்கும் உழக்கோ, 80 வயதுதான் உனக்கு விதித்த கணக்கோ என்று சேர்த்து சொல்லும் நிலை ஏற்பட்டுவிட்டது. இந்து, கிறிஸ்துவம், இஸ்லாம், பௌத்தம், சமணம் என்று பல்வேறு சமய நூல்களை ஆய்ந்தறிந்து கற்றவர், ஆழங்கார் பட்டவர். எல்லா சமயத்திலும் இருக்கும் சிறப்பையெல்லாம் தள்ளாது உரைத்த சமரச ஞானி இவர். அந்தந்த மதத்தார் ஆரவாரம் செய்யும் வண்ணம் விந்தை மிகு சொற்பொழிவு விளக்கை ஏற்றியவர். கவிஞர் சிற்பி கடறியது போல ஆந்தையும் கழுகும் ஆகாய வீதியிலே தொடமுடியா உயரத்தை ஜூவி மூலம், ஜூனியர் விகடன் மூலம் தொட்டு ராகம் பாடி வந்த ரம்மியமான குயில். கவிஞர் சுரதாவின் கவிதை ரசிகர் இவர். எல்லாருமே அவருடைய ரசிகர் தான். ரகுமானிலிருந்து எல்லாரும் சுரதாவுக்கு பிறகு கவிஞர் சுரதாவின் கவிதை ரசிகர் இவர். இவர் கவிதை கேட்டபின் இவரது ரசிகராய் ஆனவர்கள் பட்டியலில் சுரதாவும் அடங்குவார். அப்துல் ரகுமானின் அருங்கவிதை படித்தபின் இவர்தான் தமிழ்நாட்டின் இக்பால் என்றுரைத்தார் காலத்தால் அழியாத கவிஞர் கண்ணதாசன். பால் வீதி தன்னில் தன் பவனியை தொடர்ந்து நேயர் விருப்பத்தை நிறைவேற்றி தனது தேவகானம் மூலம் சிறந்த ஆலாபனை செய்து கவி ஆராதனை காட்டிய கவி பூசாரி கவிக்கோ. இதெல்லாம் அவர் எழுதின புத்தகம். கட்டுரை கவிதை எதுவானாலும் அதில் முத்திரை பதித்த வித்தகர் அவர்தான். 92 வயதிலே ஏ.என். சிவராமன், 92 வயதிலே ஏ.என். தினமணி ஆசிரியராக இருந்தவர் ஏ.என். சிவராமன் அரபு மொழி கற்று அதில் குரான் படித்தது போல் சமஸ்கிருதத்தில் உள்ள சதுர்வேதம் கற்பதற்கு சமஸ்கிருதம் படித்து வந்த தமிழ்கவிஞர் இவர்தான்.
உன் கண்ணால் தூங்கிக் கொள்கிறேன் என்று சொன்ன அவர் தன் கண்ணால் தூங்குகிறார் தனியாக. தனக்குவமை இல்லாமல் எல்லாவற்றிலும் இவர் பெற்றிருந்தார் நிறை. இவரிடம் இல்லாதது குறை. இவர் நாள்தோறும் தொழுதது பிறை. இதுதான் இவரை பற்றி நான் சொல்லும் முறை. இந்த அளவில் என் கவியை நிறுத்தி அன்பு கவிஞர்களை அரங்கேற்றி வைக்கிறேன். கவிக்கோ மன்றத்தை, அதாவது கவிஞர்களுக்கெல்லாம் 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் நான் வச்சுருக்கேன். கூட ஒரு நிமிஷம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பாடுங்க, நல்லா இருக்கணும். சும்மா எழுதி வச்சதையெல்லாம் பாடணுங்கிறத நினைக்கக்கூடாது. கவிக்கோ மன்றத்தை காத்து வரும் ஒரு மான் உஸ்மான். அரபி ஓசை ஒலிக்கும் துபாயில் தமிழோசை ஒலிக்கச் செய்தவர். தமிழோசைன்னு ஒரு பத்திரிகை நடத்தினார். 2 கவிதை நூல் நெய்தவர். என்றாலும் பொது மேடைக்கு இவர் புதுமுகம், அதுவும் இன்றுதான் அறிமுகம். ரகுமானை பற்றி நறுங்கவிதை பாட உஸ்மான் அவர்களை ஓப்போடு அழைக்கிறேன்.
எங்களின் உயிரானவன் கவிக்கோ, வாணியம்பாடியிலிருந்து பறந்து வந்த வானம்பாடி நீ. உன் வருகைக்கு பிறகுதான் எங்களுக்கு திறந்தது புதுக்கவிதைக்கான வாடிவாசல். எங்கோ கைக்கட்டாத தொலை தூரத்தில் வானில் மின்னும் நட்சத்திரங்களாக இருந்த கைக்கூவை எங்கள் வீட்டு வாசற்படிக்கே அழைத்து வந்தவன் நீ. ஊரின் புறத்தே ஓடுகின்ற நதி செல்கின்ற பாதையெல்லாம் செழிப்பாக்கி செல்வது போல் உன்வரவால் நாங்களும் உண்ணத்தகுந்த கனியானோம். பாறைகளாக பூமிக்கடியில் புதையுண்டு கிடந்த எங்களை சிற்பமாக மாற்றுவதற்கு நீர் பட்ட சிரமம் நாங்கள் அறிவோம். உன் கவிதைகளால் எங்களை அலங்கரித்தாய். தமிழென்னும் ஒளி கொண்டு செதுக்கினாய். இன்னொரு தாயாக இருந்து உயிர் கொடுத்தாய். தவம் செய்யாமலே எங்களுக்கு கிடைத்த வரம் நீ. வரப்போவதை முன்கூட்டியே அறியும் வல்லமை உடையவன் கவிஞன் என்பார்கள். ஒருவேளை அதை அறிந்ததால் தான் இறுதி நிகழ்ச்சியை இங்கு வைத்து கொண்டாயா நீ? கவிக்கோ கலந்து கொண்ட கடைசி நிகழ்வு கவிக்கோ மன்றத்தில் என்று வரலாற்றில் பதிந்துவிட வேண்டும் என்றே வந்து சென்றாயா நீ இங்கு? ஒவ்வொரு இரவும் உனக்காகவே நட்சத்திர பூச்சூடி ரகசிய அழகோடு வருகிறது. நீ தழுவிக்கொண்டதே இல்லை என்று நீ அன்று எழுதிய போது எப்போதும் போல அழகான கவிதையொன்றை எழுதுகிறாய் என்றே எண்ணியிருந்தோம். ஆனால் மரணத்தை தழுவிக்கொள்ள உனக்கு பிரியமான இரவை தேர்வு செய்துவிட்டு அதை எங்களுக்கு நீ முன்னறிவிப்பு செய்கிறாய் என்பது கூட உணராமல் இருந்துவிட்டோம். நீ மறைந்ததால் மறந்தே போய்விட்டது எனக்கு பனையூருக்கு செல்லும் பாதை. நீ மறைந்ததால் மறந்தே போய்விட்டது எனக்கு பனையூருக்கு செல்லும் பாதை. தாகத்துடன் அலைகின்ற பாலைவன பறவையாக தவிக்கின்றது என் மனசு.
நீ வெறும் கவிஞனாக மட்டும் இருந்திருந்தால் இவ்வளவு கலங்கியிருக்க மாட்டேன். நீ வெறும் கவிஞனாக மட்டும் இருந்திருந்தால் இவ்வளவு கலங்கியிருக்க மாட்டேன். மனிதனாகவும் நீ வாழ்ந்தாய், அதனால் தான் மனம் கலங்கி நிற்கின்றேன். டாக்டர் கலைஞர் அவர்கள் ராஜாராணி படத்தில் சேரன் செங்குட்டுவன் நாடகம் ஒன்று வரும். அதில் தலைவனை இழந்த தலைவி படுகிற துயரை அவர் சொல்லுவார். பனிவெல்லும் விழிகாட்டி பனைவெல்ல மொழி உரைத்து பள்ளியறை கவிபாடும் நாளெல்லாம் மண்தானோ இனி இது தூங்காத கண்தானோ என எழுதாள் என்று சொல்லுவார். அதே கவலை, அதே சோகம் எங்கள் கவிக்கோவை இழந்த எங்களுக்கும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.